Praise God.
Praise Lord.
இன்றைய jeevaootru 91ஆம் சங்கீதம் 16ஆம் வசனம்.
Praise music சந்திக்கல ரொம்ப
உன் வழிகளில் எல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார்.
பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் கீபோர்ட், கிட்டார் காரியங்கள் வயலின் கற்றுக்கிறீங்க.
கர்த்தருடைய பிள்ளைகளே, ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தையை இங்கே மோசே பயன்படுத்துகிறார்.
நேரடியாக வந்து கற்றுக்கிறீங்க, நீங்கள் கற்றுக்கிறது ரொம்ப சந்தோஷம். யாருன்னா நீங்கள் மியூசிக் உங்களை வந்து மியூசிக் சென்டர் சென்னையில் இருக்குது, நீங்கள் வந்து கற்றுக்கலாம்.
உன் வழிகளில் எல்லாம் உன்னை காக்கும்படிக்கு கர்த்தர் தன்னுடைய தூதர்களை அனுப்புவாராம். அப்படின்னா நீங்கள் போகிற பாதை, அதாவது நம்ம ஒரு வண்டியில் போகிறது, காரில் போகிறது, வேறு ஏதோ ஒரு பிரயாணம் பண்ணுறது, அதுவும் ஒரு வகையில் வைக்கலாம்.
வெளியில் இருக்கிறவங்க ஆன்லைன் கிளாஸ் நீங்கள் கற்றுக்கலாம். அப்படின்னா சில வார்த்தைகள் ஆண்டவருடைய தேவ காட்சிகளை கற்றுக்கிறோம்.
இன்னொரு பக்கம் நம்முடைய வாழ்க்கை பயணத்திலும் கூட நம்மை பாதுகாப்பதற்கு கர்த்தர் தம்முடைய தூதர்களை அனுப்புகிறார்.
முதலாவது பகுதியை வாசிக்கிறேன்.
இந்த நாள் உங்களுக்கு ஒரு விசேஷமான நாளாக நிச்சயமாக இருக்கும். ஏன் அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நம்பி இருக்கிறதுனால, ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கிறதுனால அது தினமும் நமக்கு விசேஷமான ஒரு நாள் தான். அதனால் சோர்ந்து போகாதீங்க. இந்த வார்த்தை உங்களுடைய இருதயத்தில் அது பேசும், தேற்றும் என்று நான் நம்புகிறேன். நீங்கள் எங்கே போனாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, யார் கூட இருந்தாலும் சரி, எந்த விதமான பிரயாணத்தில் இருந்தாலும், ஒருவேளை நீங்கள் டூ வீலரில் போகிறவங்களா இருக்கலாம், காரில் அதிகமாக ட்ராவல் பண்ணுறவங்களா இருக்கலாம், ஒருவேளை ட்ரெயினில் அதிகமாக ட்ராவல் பண்ணுறவங்களா இருக்கலாம், வாழ்க்கை பயணமாக கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் எங்கே இருந்தாலும் எப்படி போனாலும் உங்களை காக்கும்படிக்கு பரிசுத்த ஆவியானவர், உங்களை காக்கும்படிக்கு தேவகுமாரன், உங்களை காக்கும்படிக்கு பிதாவாகிய தேவன், உங்களை காக்கும்படிக்கு திரியேக தேவன் தம்முடைய தூதர்களை அனுப்பி உங்களை அவர் பாதுகாக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. இந்த வார்த்தை உங்கள் இருதய பலகையில் எழுதப்படுவதாக. May God bless you.